பாத்தீங்களா, அடிக்கிற வெயிலுக்கு ஒரு பக்கம் மழையும் பெய்யுது. அரிசி அவிஞ்சிட்டு நம்ம வந்து இதை வடிச்சிட்டு வாரோம். ஓகே ஓகே தூள், அதோட வந்து உப்பு, அதோட வெந்தயம் போட்டு தாளிச்சு விடுவோம். இதே இப்படி குடிக்கலாம், அப்படி குடிக்கலாமே. ம் நல்லா இருக்குமே அந்த வெயில். ஓகே, இதான் சாப்பாடு. இப்போ வந்தாங்க சாப்பிடுவோம். கொண்டு போன சாப்பாடு
அப்படிதான் சாப்பிடாம இருப்பேன்.
ஆ ஆ அப்போ பூதம் வந்து பிடிக்கும் எனக்கு என்ன.
அப்படிதான் சாப்பிடாம இருப்பேன்.
ஓகே, நாங்கள் வந்து சமை பாருங்க, கொண்டு போன சாப்பாடு என்ன பஞ்சர் காட்ட போறீங்களா? அசிங்க கொப்பி. ஹாய் ஹாய் ஹலோ வணக்கம், welcome to S S vlog. இன்றைக்கு எங்களோட சேனல்ல என்ன பார்க்க போறீங்கன்னு சொன்னா, இன்றைக்கு வந்து நீண்ட நாட்களுக்கு பிறகு வந்து எங்களோட விட சி நீண்ட நாட்களுக்கு பிறகு வந்து Cooking வீடியோ தான் பார்க்க போறீங்க. இன்றைய வந்து மதிய சமையல் என்ன சமைக்க போறோம்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா வாங்க பாப்போம் என்ன சமைக்க போறோம்னு. பாத்தீங்கன்னு சொன்னா இறால் எடுத்து வச்சிருக்கோம். இறால் வந்து குழம்பு, கத்தரிக்காய் இறாலும் போட்டு குழம்பு. மற்ற பாத்தீங்கன்னு சொன்னா போஞ்சிக்காய் வந்து இப்படி நீட்டு நீட்டாக வந்து வெட்டி வச்சிருக்கிறேன். வந்து போஞ்சிக்காய் பால் கறி. இங்கால வந்து கேரட் வந்து சின்ன சின்ன வெட்டி வச்சிருக்கேன். கேரட் வரைக்கு வந்து வெட்டி வச்சிருக்கிறேன். அப்படியே பால் புழிஞ்சு வச்சிருக்குது. தேங்காய் வரைக்கு வந்து எடுத்து வச்சிருக்கு. மற்ற வந்து தக்காளி பழம், பச்சை மிளகாய், வெங்காயம், உள்ளி எல்லாமே வந்து வெட்டி வச்சிருக்கு. மற்றது இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் மீன் எடுத்து வச்சிருக்கிறோம் பொரிக்கிறதுக்கு. இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட வீட்டை வந்து எங்களோட வீட்டு வயலில் வந்து விளைஞ்ச அரிசி, ப வெள்ளை சி சிகத்த பச்சை அரிசி வந்து எடுத்து வச்சிருக்கோம் சோறுக்கு. ஓகே, இவ்வளோ தான் வந்து எங்களோட சமையல். இப்போ வந்து நாங்கள் மழை மழண்டு சமைப்பேன்னு சொன்னால் எல்லாமே நான் வந்து செஞ்சு வச்சுட்டேன். இப்போ வந்து டக்கு டக்குன்னு வச்சு இறக்குற மட்டும்தான் வேலை. வாங்க மற்ற வந்து இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் வந்து அரிசி போடுறதுக்கு வந்து உலையும் வச்சுட்டேன். ஓகே, கொதிக்கட்டு. இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் மண் சட்டி வச்சிருக்கிறேன். இப்போ என்ன செய்ய போறோம்னு சொன்னால் சட்டியில் வந்து நாங்கள் வந்து மண் சட்டியில் நிறைய நாள் மண் சட்டியில் கறி வச்சு இந்த வந்து போஞ்சிக்காய் வெள்ளைக்கறியை வந்து மண் சட்டியில் வந்து வைக்க போகிறோம். ஓகே வாங்க.
ஓகே, சட்டி வந்து சூடாகட்டும். வாங்க வந்து சட்டி நல்லா சூடாகிட்டு இதுக்கு வந்து கொஞ்சமாக எண்ணெய் விடுவோம். எண்ணெய் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லா கொதிச்சிருக்கு. இப்போ என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் கடுகை போடுவோம். கடுகு கொஞ்சம் வெடிக்கட்டும். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் கடுகு மற்ற வந்து கொஞ்சமாக சீரகம், வெங்காயம், பச்சை மிளகாய், உள்ளி, கருவேப்பிலை எல்லாம் போட்டு தாளிப்போம். இதை இது கொஞ்சம் நல்லா வதங்கி வரட்டும். ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் வெங்காயம் எல்லாம் வதங்கிட்டு இப்போ வந்து நாங்கள் இதுக்கு போஞ்சியை போடுவோம். போஞ்சியை போட்டு நாங்கள் இதுக்கு வந்து நல்லா அந்த எண்ணெயில் வந்து நல்லா வதங்கி வரட்டும் போஞ்சி. ஓகே ஓகே பார்த்தீங்கன்னு சொன்னால் உலக கொதிச்சுட்டு இப்போ வந்து நான் அரிசி போட போகிறேன். ஓகே, போட்டுட்டு வந்து உப்பு போடுவோம். ஓகே, உப்பு போடுவோம். உப்பு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதை வந்து மூடி விடுவோம். அரிசி அவிஞ்சு வரட்டும். இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் போஞ்சிக்காய் நம்ம வந்து போட்டு நல்லா எண்ணெயில் வதங்கிட்டு இப்போ என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் இதுக்கு உப்பும் மஞ்சள் ரெண்டாவது பால் வந்து விடுவோம். ஓகே, உப்பு, மஞ்சள் போட்டு இதில் வந்து ரெண்டாவது பால் விடுவோம்.
இந்த போஞ்சிக்காய் வந்து இந்த ரெண்டாவது பாலில் நல்லா அவிஞ்சு நல்லா வத்தி வரட்டும். ஓகே, மீனுக்கு வந்து தூள் எல்லாம் போட்டு நாங்கள் வந்து ஒரு பத்து நிமிஷம் ஊற விடுவோங்க. மஞ்சள் தூள், மிளகாய் தூள், ஓகே தூள், அதோட வந்து உப்பு, அதோட வந்து அண்ணா கொஞ்சம் மசாலா தூள் அது கொண்டு வந்து எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் போடும். ம் அந்த போட்டு பொரிச்சு பார்த்துனாங்க, நல்லா இருந்தது. போட்டு மிக்ஸ் பண்ணிடுவோம். ஓகே, இது வந்து ஒரு பத்து நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் பச்சை அரிசி டக்குன்னு வடிக்கணும். அரிசி அவிஞ்சிட்டு நம்ம வந்து இதை வடிச்சிட்டு வாரோம். ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லா ரெண்டாவது பாலெல்லாம் வத்தி வந்துட்டு இப்போ என்ன செய்வோம், முதல் பால் பார்த்தீங்களா பார்த்தீங்கன்னாலே தெரியும் எவ்வளோ கட்டியாக இருக்குன்னு சொல்லி இந்த பாலை நாங்கள் வந்து விட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அடுப்பில் விட்டுட்டு இறக்குவோம். ஓகே, இது ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா இந்த பால் வத்தி வரட்டும். ஓகே ஓகே பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ சூப்பராக வந்து ரெடி ஆயிட்டு போஞ்சிக்காய் வெள்ளைக்கறி. இப்போ வந்து அடுப்பை ஆஃப் பண்ணுவோம். இந்த மண் சட்டியில மகிமையை என்ன சொல்லுங்க, அப்போ அடுப்பை ஆஃப் பண்ண அப்புறம் வந்து அது கொதிச்சு கொண்டே இருக்குது. ஓகே, இப்போ வந்து இதை இறக்குவோம். ஓகே வாங்க, இப்போ என்ன செய்ய போறோம்னு சொன்னால் நாங்கள் வந்து கேரட்டை வந்து வறுப்போம். கேரட் வரைய வந்து செய்வோம். வாங்கோ, அடுப்பை ஆன் பண்ணிட்டேன். இப்போ வந்து நாங்கள் வந்து எண்ணெய் ஊற்றுவோம். எண்ணெய் விட்டு எண்ணெய் வந்து நல்லா கொதிக்கட்டும். ஓகே, இப்போ வந்து கடுகு கொஞ்சம் போட்டு கொஞ்சமாக சீரகம் போட்டு வெங்காயம், பச்சை மிளகாய், கறிவேப்பிலை போட்டு நல்லா வதங்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் கேரட்டை பார்த்தீங்களா இவ்வளோ சின்ன சின்ன வெட்டி வச்சிருக்கிறேன். அதில் வந்து இப்போ சமைச்சு கொண்டிருக்கிற நேரம் சும்மா இப்படி ரெண்டு மூணு அள்ளி வாய்க்குள்ளேயும் போடலாம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இது நல்லா வந்து பார்த்தீங்கன்னா சமைச்சு கொண்டிருக்கே அஸ்மி வந்துட்டு அவருக்கு அஸ்மியை பார்த்துட்டு வரோம். அதுக்கு முதல்ல இந்த கேரட் இதில் போட்டு நல்லா எண்ணெயில் நல்லா வதங்கி வரட்டும். இதை வந்து நாங்கள் பிரட்டிட்டு மூடி விடுவோம். அஸ்மியை காட்டுங்க. ம் மேடம் பள்ளிக்கூடத்தால் வந்திருக்கா. ஆ கலைக்கு போய் வந்துறீங்களோ? சரியான வெயில். என்ன ஏலாதா?
ஐயோ வேணாம், போகணும்.
அம்மா, என்ன சிவன் கோயில் போகணுமா? என்னது சிவன் கோயில் போகணும்?
ஆ ஐஸ்கிரீம் வரும், ஐஸ்கிரீம் வரும், சுத்தர் வரும், எல்லாத்தையும் வரும்.
பாடலாம் இங்கே
அம்மா இல்லை,
அப்படியே வந்துருக்கு சாப்பாடு. திருப்பி நூடுல்ஸ்.
எனக்கு இட்லி வேணும்.
ஆ இட்டலிக்கு நானே செய்யலாமே.
இட்லி
சாப்பாடு சாப்பிடல, கொண்டு போன சாப்பாடு.
அப்படிதான் சாப்பிடாம இருப்பேன், அப்படிதான் சாப்பிடாம இருப்பேன்.
ஆ ஆ அப்போ பூதம் வந்து பிடிக்கும் எனக்கு என்ன? ஓகே, நாங்கள் வந்து சமைப்போம். பாருங்க, கொண்டு போன சாப்பாடு என்ன படிச்சா காட்ட போறீங்களா? அஸ்மியோட கொப்பி இருக்கா காட்டும்.
கோம்பாக் தந்திருக்கான்.
கோம்பக் தந்திருக்கான் டீச்சர், நேசரி கொப்பி. இப்போ எல்லாம் நான் அஸ்மிக்கு கோம்பக் செய்யுங்கன்னு சொல்லி கத்தவே தேவையில்லை. ஏன்னா தானாவே வந்து வீட்டில் வந்து எல்லாம் செய்கிறா. ஓகே,
இது வந்து எப்படி சாரி குட் கேர்ள் போட்டுருக்கு.
ஆ வி குட்னு போட்டிருக்கா என்ன?
ம்
ஓகே, இது வீட்டு பாடம். ஓகே, செய்வோமே.
இப்போ நான் இப்போ செய்ய போறேன், இப்போ நான் செய்ய போறேன்.
ம் நான் சம ஆ நீங்கள் செய்யுங்க. இப்போ நான் வந்து சமைக்க போகிறேன். ஓகே
சரிப்பா, இங்க பாருங்க, கேமா பழுதி.
ஓகே பார்த்தீங்கன்னு சொன்னால் கேரட் வந்து நல்லா எண்ணெயில் அவிஞ்சு கொண்டு இருக்கு. அதாவது வந்து எண்ணெயில் நல்லா வதங்கி வந்து கொண்டு இருக்கு. இப்போ என்ன செய்ய முடியும்னு சொன்னால் கொஞ்சம் உப்பு போட்டு கொஞ்சமாக ஒரு சொட்டு தண்ணி விட்டு மூடி விடுவேன். ஓகே, இதுக்கு வந்து கொஞ்சமாக உப்பு. ஓகே, அதோட ஒரு கொஞ்சமாக தண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இதை வந்து மூடி விடுவோம். ஓகே, பார்த்தீங்கன்னா மேடம் படிக்கிறா வந்து வீட்டு பாடம் செய்கிறாவாம். ஆள் வந்து படிக்கிறாவாம். மயிலோ கொஞ்சம் கொடுப்போம். பாவம் தானே, களைச்சி போய் இந்த வெக்கைக்கு வந்திருக்கிறா. ஏடா இந்தாங்க அஸ்மி,
Thanks.
Welcome. ம் பாப்போம்.
சின்ன நாள் தான்.
என்ன தானே
ம் சு சு
அம்மா, எனக்கு இதெல்லாம் அழகாக தெரியும்.
ம்
பென்சில் வந்து வாங்கியாச்சு அம்மாச்சி.
சரி எழுதுங்க பிள்ளை.
இதுலேயே இப்போ காட்டி ஒன்று அப்பா அங்கே
அப்பா கடை போயிட்டார். எழுதுங்க.
இப்படி ஒரு கோடு
ஆ
இப்படி வந்து வந்து
இது என்ன எழுத்து?
தெரியாது.
டூனா
இருந்துங்க இருங்க
இருக்கிறதா? நான் சமைக்கணும்.
அம்மா இருங்க, அப்பா ஒன்றும் சமைக்கணும்.
அப்பா தான் சமைக்கலாமா? கறி அடுப்புல இருக்கு.
அப்போ கறிய கறிய கொதிச்ச உடனே இருக்குங்க.
சரி ஓகே, நீங்க எழுதுங்க வாரேன். நீங்க மயிலோ குடிங்க.
அம்மா எடுத்துட்டாங்க.
ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் கேரட் நல்லா வந்து அவிஞ்சு வந்துட்டு இப்போ என்ன செய்வோம்னு சொன்னால் இதுக்கு வந்து நாங்கள் தேங்காய் பூ வந்து போடுவோம். ஓகே, போட்டுட்டு மிக்ஸ் பண்ணி விடுவோம். ஒரு ரெண்டு நிமிஷத்தால இறக்குவோம். ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் கேரட் கேரட் வர வந்து ரெடி ஆகிட்டு இப்போ வந்து நாங்கள் இதை வந்து இறக்குவோம். ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நாங்கள் வந்து மீன் பொரிக்க போகிறோம். இங்கால வந்து கத்தரிக்காய் பொரிச்செடுக்க போகிறோம். இது வந்து பொரிச்ச எண்ணெய் தான் பொரிச்செடுப்போம். இறால் கறிக்கு வந்து கத்தரிக்காய். ஓகே, இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் மீனை வந்து பொரிச்செடுக்கணும். ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இறாலுக்கு வந்து கத்தரிக்காய் நாங்கள் வந்து பொரிச்செடுத்துட்டோம். இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் மீனும் பொரிஞ்சிட்டு இறால் கறியை வைப்போம். ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வந்து நாங்கள் இறால் கறியை வைப்போம். அதுக்கு வந்து மீன் பொரிச்ச எண்ணெயும் வந்து நான் கொஞ்சமாக விடுறேன். பொரிச்ச எண்ணெயும் நான் வந்து விட்டுருக்கேன். அதோட வந்து இறால் கறிக்கு கொஞ்சமாக கடுகு போட்டு வெடிக்குது. ஆள் வந்து இல்லை, அதாவது வந்து சுபேஷன் வந்து இல்லை வீடியோ எடுக்கிறதுக்கு. இப்போ நான் வந்து தனியாக தான் வீடியோ எடுக்கிறேன். அதே போல் வந்து சீரகம், ஓகே, அதே போல் பச்சை மிளகா, வெங்காயம், உள்ளி.
அதே போல் வெந்தயம் போடுவோம். இதோட வெந்தயம் போட்டு தாளிச்சு விடுவோம். இதை நல்லா தாளிச்சு விடுவோம். நல்லா வதங்கி வரட்டும். ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் வந்து இறாலை வந்து போடுவோம். இதுக்கு இறாலை பார்த்தீங்கன்னு சொன்னால் முடிஞ்சுதான் இறால். அதால் வந்து கொஞ்சமாக தான் வாங்கிட்டு வந்துச்சு. அரை கிலோ இறால் சூப்பராக இவ்வளோ தான் வந்தது. ஓகே, போட்டு மிக்ஸ் பண்ணிட்டு இது வந்து எண்ணெயில் ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்கி வரட்டும். ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இறால் வந்து எண்ணெயில் வதங்கி இப்போ என்ன செய்வோம்னா இதுக்கு வந்து தூள் போடுவோம். கொஞ்சமாக தூள் போட்டு உப்பு போடுவோம். உப்பும் போட்டு பால் விடுவோம். ஓகே ஓகே இது வந்து நல்லா கொதிச்சு வரட்டும். ஓகே, இதோட வந்து இதோட வந்து தக்காளி பழம் போடுவோம். போட்டு இதை வந்து நல்லா கொதிக்கட்டும். கொஞ்சம் புளியும் கரைச்சி விடுவோம். தனியாக அவ்வளோ நேரம் வீடியோ எடுத்துக்கொண்டு நான் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுக்கு வந்து புளியும் விட்டு தெரியும் உங்களுக்கு. நான் வந்து நல்லா கறி வந்து வத்த விட்றேன்னா இது வந்து நல்லா வத்தி வரட்டும். ஓகே ஓகே வாங்க சுபேசன் டவுனுக்கு போயிட்டேன்னு சொன்னால் அதுக்கு வந்து இங்கே சரியான வெயில், ஆனால் மழையும் பெய்யுது. பின்னேரத்தில் வந்து மழையும் பெய்யுது.
அம்மாச்சி அடிக்கிற வெயிலுக்கு
அடிக்கிற வெயிலுக்கு இதமாக ஒரு சர்பத் குடிப்போம். என்ன அஸ்மி?
அடிக்கிற வெயிலுக்கு சர்வீஸ் எல்லாம் ஆ பரோடா சர்வீஸ்
க்ரீம் சர்பத் வாங்கி கொண்டு வந்துருக்கிறேன். க்ரீம் ஃபலூடா சர்பத், க்ரீம் சர்பத். இது என்ன ஐஸ்கிரீமா?
இல்ல வெறும் ஆ
ஓகே, குடிப்போமே அஸ்மி.
குடிக்கதான்.
ஓகே,
நான் இப்பதான்
கிளாஸில் விட்டு கொடுப்பேன்.
எனக்கு தான் நானே நானே இப்போ சமைச்சு வேலாம போயிட்டேன்.
ம்,
வெளியே நின்று எனக்கும் கொஞ்சம் தாங்கம்மா குடிக்கல.
எத்தனை பேர் நிற்கிறோம்? நாலு பேரா?
நாலு பேர் இல்லை, மூணு பேர். தோவை வச்சு குடிச்சா அடே படி விழும். அட்டே கேட்டி போட்டடா அண்ணா.
ஐஸ்கிரீமா இருக்கு. ஐஸ்கிரீம் ஐஸ்கிரீமையும் எல்லாம் கலந்து போட்டு ஊற்றி கொடுக்கலாம் போல. ஓகே, ம் ம் இதே இப்படி குடிப்பேன், இப்படி குடிக்கலாமே. ம் நல்லா இருக்குமே. அந்த வெயிலுக்கு வேர்க்குது, குடிப்பேன். ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ குழம்பு பார்த்தீங்கன்னா இவ்வளவு நல்லா வத்திட்டுன்னு தெரியும். இப்போ என்ன செய்ய முடியும் சொன்னால் நாங்கள் இந்த கத்தரிக்காய் எல்லாத்தையும் இதுக்கு போடுவோம். ஓகே, சொன்னால் கத்தரிக்காய் போட்டு நல்லா குழம்பு பார்த்தீங்கன்னு சொன்னால் இவ்வளவுக்கு நல்லா வத்தி வந்திருக்குன்னு தெரியுது. இப்போ நாங்கள் என்ன செய்வோம் சொன்னால் அடுப்பை வந்து ஆஃப் பண்ணி விடுவோம். ஓகே, கத்தரிக்காய் குழம்பு சி இறாலும் கத்தரிக்காய் போட்ட குழம்பும் வந்து சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு. ஓகே, சமையல் எல்லாம் முடிஞ்சது. வாங்க சாப்பாடை போட்டு சாப்பிடுவோம். வாங்க. பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே வெள்ளை பச்சரிசி சோறு, சி சேத்த பச்சரிசி சோறு பாருங்க. வந்து பச்சரிசி டக்காண்டு குழஞ்சிரும். நான் வந்து அளவான பதத்தில் நல்லா வந்து வடிச்சு எடுத்து வச்சிருக்கேன். இப்போ வந்து சோறை போடுவோம். ஓகே, இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் கரு கத்தரிக்காய் இறாலும் போட்ட குழம்பு. ஓகே, மீன் பொரியல், போஞ்சிக்காய் வெள்ளைக்கறி, பால் கறி, மலை நான் உடுப்படுத்து போட்டேன். ஓகே, கேரட் வர. ஓகே, இதான் சாப்பாடு. இப்போ வந்தாங்க சாப்பிடுவோம். ஓகே, இப்போ வந்து நான் சாப்பிட போகிறேன். எல்லா கறியையும் சேர்த்து ஒன்றா குழச்சி சாப்பிடுவேன். கேரட், கத்தரிக்காய், இறால், பூஞ்சி, மீன் பொரியல். ம் நல்லா இருக்கு. அதே போல் பார்த்தீங்கன்னு சொன்னால் அடிக்கிற வெயிலுக்கு வந்து வெளியில இப்போ மழையும் பெய்யுது. எங்களோட ஊரில் வந்து வெயிலும் அடிக்குது, மழையும் பெய்யுது. பாத்தீங்களா, அடிக்கிற வெயிலுக்கு ஒரு பக்கம் மழையும் பெய்யுது.
ஒரு வித்தியாசமாக தான் இருக்குது. அதே போல் வந்து நான் வீடியோ முடிச்சு கொள்ள போகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே, இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் நான் உங்கள் சரி. பாய்.